லைவ் அப்டேட்டு Soundharya முத்துக்குமரனா பொல பொலன்னு பொழந்து விட்ருக்காங்க. அதை அப்படியே படிக்கிறேன் பாருங்கள். இந்த கான்வர்சேஷன் வந்து ரயானும் சௌந்தர்யாவும் பேசிக்கிறாங்க. அப்போ ரயான் சொல்கிறான், முத்துக்குமரன் வந்து ஏதோ ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கான் அப்படிங்கிற மாதிரி ரயான் வந்து சொன்னோன்னே அதுக்கு Soundharya சொல்கிறாங்க, கடைசி வரையும் அவர் மட்டுமே ட்ரை பண்ணிட்டு இருப்பார், நம்ம எல்லாம் கடைசி வரையும் அவர் காலுக்கு தண்ணி ஊற்றி நல்லது பார்த்துக்கிட்டே இருக்கணுமா அப்படிங்கிற அளவுக்கு ஒரு கேள்வியை வந்து அப்படியே செஞ்சு விட்றாங்க முத்துக்குமரனை. அதான் முத்துக்குமரன் கடைசி வரையும் ட்ரை பண்ணிட்டே இருப்பார், நம்மளாம் அவர் காலுக்கு தண்ணி ஊற்ற வாங்கி வந்திருக்கோம், நம்மளும் கேம் விளாடணும், நம்ம கேமெல்லாம் சேர்ந்து அவன் என்ன பண்ணுறான் ஒரு கிறுக்குத்தனமாக விளையாண்டுருக்கான் அப்படிங்கிற மாதிரி Soundharya வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இப்போ தான் அருண் வந்து வந்திருக்கான். வந்த மேனேஜராகி வந்த உடனே அவனை தூக்கி திடீர்னு தொழிலாளியாக மாற்றினது Soundharya சுத்தமாக பிடிக்கல, எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதே தான் வந்து ரயான்ட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்பட்றா அவன் இப்போ தான் வந்திருக்கான், அதுக்குள்ளே அவனை வந்து தாட்டி விட்டீங்க, அவன் முயற்சி பண்ணல அப்படின்னு சொல்லி அருண் முத்து சொல்கிறாப்புல. ஆனால் வந்து அருண் முயற்சி பண்ணானே, போய் ஒர்க்கர் சைடு போய் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டானே, அவன் வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு தானே இருக்கான். அது மட்டும் இல்லாமல் அவன் இப்போ தான் வந்திருக்கான், அவன் வந்து ஒரு கொஞ்சம் டைம் கொடுத்து அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அவனுக்கு உண்டான ஸ்பேஸ் கொடுக்காமலே இந்த அளவுக்கு முடிவு எடுக்கிறது ஒரு தவறான செயல். இந்த மாதிரி நான் வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன், அதே மாதிரி ஜெஃப்ரி நான் போகிறேன்னு சொல்லிட்டுருக்கான், அப்படின்னு தர்சிகா கூட சொல்லிட்டுருக்காங்க. அப்படியெல்லாம் இத்தனை பேர் போகிறேன் போகிறேன்னு சொல்லும்போது நீ எதுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரி முடிவு எடுக்கிற? ஒரு டீமே வந்து பார்த்தீங்கன்னா இவனே பேசி இவனே கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னவங்க அடுத்த ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. ஒரு ஒரு வாட்டி முத்துக்குமரன் பேசுகிறது வந்து கேட்குற மாதிரி இருக்கும். அதாவது நேற்று கூட முத்துக்குமரன் பேசுனது வந்து நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு, நான் வந்து ரசித்தேன். நேற்று முத்துக்குமரன் அருணும் பேசுனது வந்து இவங்களுக்கு நல்லா இருந்துச்சா, இவங்க வந்து ரசித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சில சமயங்களை வந்து நல்லா தெளிவாக பேசுவான், நம்மளுக்கு கூட ஒரு விஷயம் மைண்டில் இருக்கும், அதை எப்படி பேசணும் அப்படின்னு சொல்லி தெரியாது. ஆனால் வந்து அதை தெளிவாக பேசுவான். ஆனால் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்ன பண்ணுவான், கிறுக்கு பிடிச்ச மாதிரி வந்து பேச ஆரம்பிச்சிருவான் அப்படிங்கிற மீனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனோட மொத்த கேமையும் போட்டு உட உடன்னு உடச்சு விட்டாங்க மக்களே, பொல பொலன்னு பொழந்து விட்டாங்க. ஏன்னா அந்த டாஸ்க் ஆரம்பிச்சிருந்தே லப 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 லபலன்னு இவன் பேசிக்கிட்டே இருக்கான். அந்த டீமில் வந்து அத்தனை பேர் இருக்காங்க, அவங்களாம் பேசக்கூடாதான், இவனே பேசணும், இவனே பேசிக்கிட்டே இருக்கான். ஒரு அதனால சவுண்டுக்கெல்லாம் என்ன ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அவன் பேசிக்கிட்டே இருக்காங்க. ரெண்டாவது ஃபஸ்ட்டு காரணம் என்னென்னா அருணை தாட்டி விட்டது. இவங்க போகிறேன் அப்படிங்கிறாங்க, ஃபஸ்ட்டு இந்த தடவை போனதுக்கு அவங்க வேணான்ட்டாங்க. அப்போ இவங்க போகிறேங்கிறாங்க. அப்போ வந்து இப்போ Soundharya நல்லா பண்ணலைன்னு சொல்கிறான் முத்துக்குமரன், அப்புறம் பண்ணலைன்னு சொல்லிட்டு அவங்கள தாண்ட வேண்டியதானே. அதுதான் வந்து அவங்களுடைய கேள்வியாக இருக்குது. அதில் நம்ம வந்து ட்ரை பண்ணுறோம், அதை நம்ம முயற்சியை வந்து இவன் கெடுக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்கள் கருத்துக்களை வந்து சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.